இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 23 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரேல் மக்களின் 12 குலத்தவருக்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நில புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வை உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர். இந்த வார்த்தைகளை தாழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கேட்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. இதோ இப்பொழுது தாழ்நிலையில் இருக்கக்கூடிய நம்மை ஆண்டவர் வாக்கு மாறாத தெய்வம் நிச்சயமாக உயர்த்துவார், முதன்மையாக்குவார்.
ஏனென்றால் இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், கடவுளால் இயலாத காரியமே கிடையாது. அவர் நினைத்தால் இன்றே இப்பொழுதே நம்மை ஆசீர்வதிக்க முடியும், நமக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுக்க முடியும், பொருளாதாரத்திலே நம்மை முன்னேற்ற முடியும், நமக்கு வெற்றியை கொடுக்க முடியும், நாம் விரும்பியபடியான நமக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுக்க முடியும். அந்த வல்லமையான தெய்வம் இதோ வாக்கு கொடுக்கிறார். கடைசியானோர் பலர் முதன்மையாவர். ஆண்டவருடைய வார்த்தை, அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக மிக கடினம் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த உலகத்திலே பணம் வைத்திருப்பவர்கள், இந்த உலகத்தின் பார்வையிலே முதன்மையாக இருப்பவர்கள், அவர்கள் நினைக்கிறார்கள், நான் இந்த பணத்தை வைத்து, எனக்கு இருக்கக்கூடிய இந்த பதவியை வைத்து எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும், எனவே எனக்கு கடவுள் தேவையில்லை, நான் ஏன் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும், நான் ஏன் ஆண்டவருக்கு பயப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு விண்ணரசில் அவர்கள் நுழைவது கடினம் என்கிறார். ஆனால் தாழ்நிலையில் இருக்கக்கூடிய, கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இறுதி நம்பிக்கையாக இருப்பவர் ஆண்டவர் மட்டும்தான். எனவே அவர்கள் ஆண்டவரை தேடி வருகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிறார்கள், அந்த வார்த்தையின்படி நடக்கிறார்கள். பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் அமர்ந்தவாறு பயணம் செய்கிறார். அவர் அருகிலே மூட்டை முடிச்சுகளோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த மூட்டையை கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய நபரை இடித்து கொண்டே வருகிறார். அது அவருக்கு எரிச்சலை, தொல்லை கொடுப்பதாக இருந்தாலும் கூட அந்த அமர்ந்திருக்கக்கூடிய நபர் அந்த இடித்து கொண்டிருந்த நபரை பார்த்து கோபப்படவில்லை, எரிச்சல் படவில்லை. அந்த பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருந்த மற்றவர்களெல்லாம் கேட்கிறார்கள், ஏன் உங்களுக்கு கோபம் வரவில்லையா? எவ்வளவோ இடம் இருக்கிற பொழுது இந்த நபர் மூட்டைகளை வைத்து கொண்டு உங்களை இடித்து கொண்டிருக்கிறாரே, நீங்கள் ஏன் அவரிடத்திலே சண்டை போடவில்லை, அவரிடத்திலே வாக்குவாதம் செய்யவில்லை என்று கேட்கிற பொழுது அந்த அமர்ந்திருந்த நபர் சொன்னாராம், நான் அடுத்த ஸ்டாப், அடுத்த நிறுத்தத்திலே நான் இறங்க வேண்டியிருக்கிறது. இந்த நபர் யாரென்றே எனக்கு தெரியாது. பேருந்திலே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குறுகிய நேரத்திலே நான் ஏன் அவரிடத்திலே சண்டை போட வேண்டும்? நான் ஏன் அவரிடத்திலே ஒரு வெறுப்பை விதைக்க வேண்டும்? எனக்கும் அவருக்கும் என்ன உறவு இருக்கிறது? அடுத்த இடத்தில் இறங்கி போய்விடுவேன் அடுத்த நிறுத்தத்திலே. பின்பு ஏன் இந்த தேவையில்லாத கோபம், சண்டை என்று சொல்லிவிட்டு அவருடைய நிறுத்தம் வந்தவுடன் இறங்கி சென்றாராம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த ஒரு புரிதலை கொண்டிருக்க வேண்டும்.
எத்தனையோ தேவையில்லாத இடங்களிலே, தேவையில்லாத நபர்களிடத்திலே நாம் வீணாக வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறோம், வீணாக சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். நம்மிடத்திலே பொறுமை இல்லாமல், இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் நாம் தேவையில்லாத வாக்குவாதம் செய்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் கோபப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை பயணம் என்பது மிக குறுகியது. நாம் என்று பிறந்தோமோ அன்றே நம்முடைய இறப்பு என்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத சண்டை இவைகளை தவிர்த்து அன்போடு இருப்போம், அன்பை விதைப்போம், ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு இருப்போம். இப்படியாக நாம் ஆண்டவருடைய வார்த்தையை உள்வாங்கி வாழ்ந்து காட்டுகிற பொழுது நாம் தாழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். ஒருவேளை நம்மிடத்திலே பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, நமக்கு செல்வாக்கு இருக்கிறது, நாம் ஒரு உயர்ந்த இடத்திலும் இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு நாம் மற்றவர்களை அடக்கி ஆளுகிறோம் என்று சொன்னால், நாம் தேவையில்லாமல் மற்றவரை துன்புறுத்துகிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் நிச்சயமாக ஒரு நாள் நம்மை வீழ்த்துவார், நம்மை தாழ்நிலைக்கு அவர் தள்ளி விடுவார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையின்படி இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு மன்னித்து அன்பு செய்வோம். இந்த பயணம் மிக குறுகியது. எனவே அன்பை விதைத்து கொண்டே செல்லுவோம். விண்ணரசில் நாம் நிச்சயமாக நுழைய முடியும். தாழ்நிலையில் நாம் இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு அமைதியை, ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்மை துன்புறுத்தக்கூடியவர்கள், நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவர்கள் நம்மை சுற்றி இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். நாம் அவர்களை அந்த சூழலை கடந்து செல்லுகிற பொழுது 100 மடங்கான ஆசீர்வாதத்தை இந்த மண்ணுலகில் பெற முடியும். ஏனென்றால் நாம் ஆண்டவருக்காக எதையெல்லாம் இழக்கிறோமோ அவற்றிற்கெல்லாம் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை இந்த மண்ணுலகத்திலே நாம் வாழுகிற பொழுதே இறைவன் நமக்கு கொடுப்பதாய் இன்றைய நற்செய்தியின் வழியாக உறுதியளித்திருக்கிறார். வாக்கு மாறாத தெய்வம் நம்மை அவருடைய வார்த்தையினால் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலே உம்மை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான வேளையில ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே இவர்களுக்கு தேவையான நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. இன்று இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் புதிய நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம். நீர் எங்களை உயர்த்துவீர், எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு பயணம் செய்கிறோம். இந்த வாழ்க்கை பயணத்திலே ஆண்டவரே, நாங்கள் அன்பை விதைக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி நடக்கவும் நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, முழுமையான உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இதோ நோயை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு நீரே நம்பிக்கையை கொடுத்தவர்களை தேற்றும் ஆண்டவரே. என்னாலும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும் அன்பு தெய்வமே, இதோ குடி நோயாளர்களுக்காய் ஜெபம் செய்கிறேன். இதோ குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இதோ பொறுப்பை உணராதபடியாய் ஆண்டவரே அவர்கள் இந்த அடிமைத்தனத்திலே சிக்கி கொண்டிருக்கிறார்கள். நீரே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இதோ இந்த குடும்பங்களுக்கு நல்வழி காட்டுவீராக. ஆண்டவரே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மேலான பாதுகாப்பை தாரும். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. எந்த தீமையும் எந்த தீங்கும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எந்த விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் இன்று எங்களை வழிநடத்தி அருளும். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள், எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபம் செய்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். எங்களுடைய ஜெபத்தின் எங்களுடைய புண்ணியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபம் செய்கிறோம். இன்றே நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்தருளும். இயேசு ஆண்டவரே, மனக்குழப்பங்களோடும் மன சோர்வோடும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்து இந்த நாளிலே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.